ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து வீட்டை விட்டு போகிறதுக்காக இருக்கும்போது உடனே வந்து வள்ளி வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, வீரா நீ சொன்னால் தான் அவன் கேட்பான், நான் சொன்னால் கேட்க மாட்டான் அப்படிங்கும்போது அப்போ வீரா வந்து மாறனை வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாரு, நீ ஒழுங்கு மரியாதை நீ ரூமுக்குள்ளே போய் இந்த பேக்கெல்லாம் வச்சுட்டு வா, யார் சொன்னாலும் சரி தானே வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மாறனும் பேசாமல் இருந்துருந்தாங்க. அப்போ அடுத்து பார்த்தோம்னா மாறனை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், வீராக்கு உன் மேலே பாசம் இருக்க தான் செய்யுது, ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ மாறன் சொல்கிறாங்க, நீ சொல்லுறது சரிதான் அத்தை, ஆனால் வீரா வந்து எதுக்காக என் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறா, என் கூட சேர்ந்து வாழாமல் இருக்கிறா, அதுக்கு காரணம் என்னது, அவங்க அண்ணன் தானே, அவங்க அண்ணனோட நிலைமைக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிறதுனால தானே அவள் என் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறா. ஏன் நீ இத்தனை நாள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிற, ஏன் நீ போய் வீரா கிட்ட போய் உண்மையை சொல்ல, இதுக்கு காரணம் வந்து மாறன் கிடையாது ராகவ் தான் அப்படின்னு நீ போய் சொன்னா கண்டிப்பாக வந்து வீரா நம்ப தானே செய்வா. ஆனால் நீ சொல்ல மாட்ட, ஏன்னா ராகவோட வாழ்க்கை உனக்கு ரொம்பவே முக்கியம். அப்படி மட்டும் நீ உண்மையை சொல்லிட்டேன்னா ராகவ் கூட கண்டிப்பாக வந்து கண்மணி அண்ணி வந்து சேர்ந்து வாழ மாட்டாங்க. அதனால தானே எல்லாத்துக்கும் நீ என்னையே பணையம் வச்சுட்டு இருக்கிற, வேற என்ன பண்றதுக்கு, இந்த வீட்டில் யார் தப்பு பண்ணுனாலும் சரிதான், அந்த பழியை வந்து நான் தான் சுமக்க வேண்டியதாக இருக்குது, அப்படியே என் காலமும் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கவும் இது கேட்டதுமே வள்ளிக்கு வந்து தூக்கு வாரி போட்டுருச்சுது. ஏன்னா மாறன் வந்து நம்மளை இந்த மாதிரிக்கு அவன் பேசிட்டானே, அவன் சொன்னதுல கூட தப்பு கிடையாது, உண்மைதான், என்ன இருந்தாலும் சரிதான், தப்பு பண்ணினது ராகவ், எனக்கு உண்மையும் தெரியும், ஆனாலும் வந்து நான் அதை சொல்லாம நான் வந்து மாறனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே நான் ராகவுக்காக தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அது எனக்கு இப்பதான் என் புத்திக்கு எட்டுச்சுது. உண்மையை சொல்லப்போனா மாறன் சொன்னது எல்லாமே உண்மைதான். ராகவ் வந்து காப்பாத்துறதுக்காக நான் மாறனை வந்து பலிகடா ஆக்கிட்டேனே, இந்த உண்மையை நான் எப்பவுமே சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட உண்மையை சொல்றதுக்காக அங்கிருந்து வள்ளி போறாங்க. வள்ளி போற இதை பார்த்துட்டே வந்து மாறனுக்கு தெரிஞ்சிருது, ஐயோ அத்தை போய் வீரா கிட்ட உண்மையை சொல்ல போறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அங்கிருந்து போறாங்க. எங்க பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க கடைக்கு போறதுக்காக இருக்கும்போது வீரா கொஞ்சம் நில்லு, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு வள்ளி வந்து சொல்லவும் உடனே வந்து வீரா, அப்படி என்ன வள்ளியம்மா என்கிட்ட உண்மையை சொல்ல போறீங்க, என்கிட்ட என்னத்தை மறைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு வீரா வந்து கேட்கும்போது, இல்ல நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே மாறன் அங்கிருந்து ஓடி வராங்க. அப்போ வந்து வீராவோட ஃபோன் வந்து அவங்க அடிச்சிட்டு இருக்குது. அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, உன் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு பாரு, இப்ப பேசிட்டு வா அப்படிங்கும்போது, இல்ல இல்ல வள்ளியம்மா என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை பத்தி சொல்லணும்னு சொன்னாங்க, அது என்னன்னு கேட்டுட்டு நான் அப்புறமா நான் ஃபோனை வந்து பேசிக்கிட்டது அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஏதாவது அர்ஜென்டா இருக்க போது முக்கியமான ஃபோனா இருக்கும்னு போய் பேசிட்டு வா அப்படின்னு சொல்லவும் வீராவும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபோன் பேசுறதுக்காக போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா மாறன் வந்து வள்ளியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, வீரா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப வள்ளியும், ஆமா நான் வீரா கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்ல போறேன், இதுக்கு காரணம் மாறன் கிடையாது ராகுவதான் அப்படின்னு உண்மையை சொல்ல போறேன். உண்மையை சொல்ல போனாக்கி எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனால் உண்மையிலேயே என் மனசாட்சிக்கு வந்து நான் துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ராகவுக்கு தான் நான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். உனக்கு நான் துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து என் மனசாட்சியே வந்து எனக்கு இன்னைக்கு தான் தட்டி எழுப்பிச்சு. அது நீ சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு இன்னைக்கு தான் என் மண்டைக்கே உரைச்சிச்சு. அதனால நான் வீரா கிட்ட உண்மையை சொல்ல போறேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாறன் வந்து வள்ளியை போட்டு கண்ணா பிடான்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உன் மண்டைக்கு உரைச்சதெல்லாம் போறோம், நீ பேசாம இருந்தாலே சரிதான். நான் வழக்கம் போல நான் தப்பு பண்ணதாவே இந்த குடும்பத்துல நான் நினைச்சிட்டு இருக்காங்களா, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். பாண்டியோட நிலைமைக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது அப்படியே இருக்கட்டும், நீ ஒன்றும் எதுவும் பண்ணிட வேண்டாம். தேவையில்லாம நீ வந்து ராகவ் தான் பண்ணுனான்னு சொன்னேன்னா அதுக்கப்புறமா என்ன நடக்கும் தெரியுமா? கண்மணி அண்ணி அவன் கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க. அப்பா அவனை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவாரு. இது எல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன் என்ன? நான் என்ன பண்ணாலும் சரி நான் சமாளிச்சுக்கிடுவேன். ஏன்னா எனக்கு அப்படியே பழகி போச்சுது. ஆனா ராகவ் அப்படி கிடையாது. அதனால நீ பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் அப்ப வீரா வந்து ஃபோன் பேசி முடிச்சுட்டு வராங்க. வள்ளியம்மா நீங்க எதுவும் என்கிட்ட சொல்லதுக்காக வந்தீங்களா அப்படிங்கவும் உடனே வள்ளி வந்து இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லையே என்கிட்ட ஏதோ ஒரு உண்மை சொல்றதுக்காக வந்தேன் அப்படின்னு தானே சொன்னீங்க. மாறன் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டான் அப்படிங்கும்போது இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி ஏதோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. ஆனாலும் வீராக்கு வந்து நினைச்சிட்டே போறாங்க, ஏதோ வள்ளியம்மா ஒரு உண்மை சொல்றதுக்காக வந்தாங்க, ஆனா மாறன் வந்து தடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு வந்துருந்தாங்க. அப்போ வீராட்டை வந்து மேனேஜர் சொல்கிறாங்க, 10 லட்ச ரூபா பணம் இருக்குது, இதை பேங்க்கில் வந்து போட்டுடலாம் அப்படிங்கும்போது சரி போட்டுட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. இதை ராகவ பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க 10 லட்ச ரூபா பணம் இருக்குது தம்பி, அதுதான் பேங்க்கில் கொண்டு போடுறதுக்காக போட போகிறேன் அப்படிங்கும்போது இல்லை இல்லை நீங்கள் கடையில் வேலையை பாருங்க, எனக்கு வேலை இல்லை, நான் கொண்டு போட்டுட்டு வந்துடுது அப்படிங்கவும் மேனேஜர் இல்லை தம்பி உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு சிரமமும் கிடையாது, நான் போட்டுட்டு வந்துடுது அப்படின்ட்டு 10 லட்ச ரூபா பணத்தை வந்து ராகவ வாங்கிட்டு போகிறாங்க. இது வீரா பார்க்குறாங்க. வீராவுக்கு வந்து அப்போ ராகவ மேலே ஏதோ ஒரு சந்தேகம் வருது. உடனே பார்த்தோம்னா ராகவ ஃபாலோ பண்ணிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ ராகவ வந்து ஒரு இடத்துல சாட்சிக்காரர்கிட்ட அந்த 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கவும் இதை வந்து வீரா வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ வந்து சாட்சி காட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ கேட்ட 10 லட்ச ரூபாய் தந்துட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எந்த வித தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இன்னும் எதுக்கு சார் நான் உங்களை போய் தொந்தரவு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா வீரா அங்கே நின்றுட்டு இருக்கவும் ராகவ பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ வீரா கேட்குறாங்க, இப்போ நீங்கள் எதுக்காக அவருக்கு 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராகவ் வந்து தலை குனிஞ்சு நிற்கவும் அப்போ நீங்கள் தான் வந்து எங்கள் அண்ணனோட நிலைமைக்கு காரணமா, மாறன் கிடையாது அப்படிங்கவும் உன்னோட ராகவ் வந்து குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு நிற்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னை மன்னிச்சிரு வீரா, எல்லா தப்புமே நான் தான் பண்ணினேன், மாறனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளியம்மா இதை தான் சொல்ல வந்தாங்களான்னு கேட்டுட்டு அவங்க நினைக்கிறாங்க.